The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
துப்புரவு பணியாளர்கள் என்பது வேடம். வேங்கை வயலில் குடிநீரில் கலக்கிறார்கள். இங்கே வீட்டுக்குள் கொண்டு வந்து மலத்தை கையில் அள்ளி வீசுகிறார்கள். நான் சொல்லுகிறேன், அவனுடைய வீடு நாறுவதற்கு முன்னால் உன்னுடைய கை நாறுமே. நீ இதை எடுத்துக்கொண்டு வந்தாயே, நீ எடுத்துக்கொண்டு வந்த பாண்டம் நாறுமே. இது இது எவ்வளவு கே நீ அசிங்கப்பட்டு நீ நாறிய பிறகுதானே மாற்றானை நாற வைக்க முடிகிறது. இவ்வளவு கேவலமான முறைக்கு ஏன் தமிழ்நாடு போகிறது என்று என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. இப்பொழுது ஒரு கூட்டுக்கொள்ளை நடைபெறுகிறது. ஆகவே எவனும் எவனை பற்றியும் பேச முடியாது. ஆளுங்கட்சியை பற்றி பேசக்கூடாது, ஆளுங்கட்சியினுடைய கூட்டாளிகளை பற்றி பேசக்கூடாது. எல்லா தவறுகளையும் எல்லாரும் பங்கிட்டு கொண்டு செய்வார்கள், ஒருத்தன் கூட யோக்கியன் இல்லை. அதனாலே தான் இந்த ஆட்சி செய்கின்ற எவ்வளதோ மக்களுக்கு எதிரான கேவலமான செயல்களை எல்லாம் கூட்டணி கட்சிகள் ஒன்றும் வாய் திறப்பதில்லை. சிபிஎம், சிபிஐ, காங்கிரஸ், வைகோ எல்லாரும் மீளா அடிமைகளாக கூட்டணிக்குள் இருப்பதற்கு காரணம் யாராவது ஒருவர் காரணம் இருக்க வேண்டும் இல்லையா? ஒருவருமே இல்லாமல் அவன் என்ன பதினைந்து பேரும் கூலிக்கு வேலை செய்தவனே தவிர அவனாக வந்து எல்லாவற்றையும் செய்து விட்டானா?
சரி, கூலிக்கு வேலை செய்ய செய்ய வந்தவங்க எதற்கு அந்த துப்புரவு பணியாளர்களோட யூனிஃபார்ம் போட்டுட்டு வரணும்?
இவனுக்கு இது எப்படி கிடைத்தது என்று எனக்கு தெரியவில்லை. அவனே இருந்து அவனே கையில் சுமந்து கொண்டு வந்தான் போல் இருக்கிறது. கேவலமான பிறவிகள் தமிழனுடைய நாகரிகத்தை எவ்வளவு கீழே கொண்டு போய் விட்டார்கள் என்பதை பாருங்கள். எவ்வளவு மன அழுக்கு இருந்தால் இந்த கேவலமான காரியத்தை அவர்கள் செய்திருப்பார்கள். வேங்கை வயலில் செய்தவனுக்கும் இவனுக்கும் வேறுபாடே கிடையாது. இந்த கேவலமான காரியத்தை செய்தவனை வேங்கை வயலில் தண்டித்திருந்தால் இங்கே அது நடக்காது. ஒன்றரை ஆண்டுகள் ஆகிவிட்டனே, தண்டிக்கவில்லையே. இதையும் தண்டிக்க மாட்டார்கள். வழக்கை எஃப்ஐஆர் போட்டு அப்படியே கிடப்பில் போட்டு விடுவோம். செல்வ பெருந்தகை அப்புறம் நாளைக்கு கூட்டணிக்கு வர வேண்டாமா? செல்வ பெருந்தகை கைது செய்து விடுவார்களா? அதெல்லாம் சும்மா. இது ஒரு ஆட்சியே இல்லை, கேவலமான ஆட்சி. அவனும் சரி, அதை செய்தவனும் சரி, இதெல்லாம் ஆடு மாடுகளுடைய பிறப்புகள், மனித பிறப்புகளே இல்லை. ஒரு மனிதனை ஒரு மனிதன் விமர்சிப்பது ரொம்ப குற்றமா என்ன? அதுவும் ஆதாரத்தோடு ஒரு விமர்சிக்கிறார். அவனை கொண்டு போய் சிறையில் வைத்தார் ஸ்டாலின். பிறகு கையை ஒடித்தார். அவனை போட்டு படாத பாடெல்லாம் படுத்தினார். ஒரு நாளைக்கு ஒரு சிறை கூடத்திற்கு மாற்றினார். எல்லாம் முடிந்து கடைசியிலே சுப்ரீம் கோர்ட் அந்த ஆளை விடுவித்து விட்டது. வந்து விட்டார். பொழுது இப்பொழுது மலம் வீச்சு நடக்கிறது.
Newsglitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் தமிழ்நாடு தன்னுரிமை கழகத்தின் தலைவர் திரு Pala Karuppiah அவர்களிடம் நிறைய விஷயம் கேட்கலாம் வாங்க. வணக்கம் ஐயா. ஐயா, எல்லா இடங்களிலும் ஒரு விஷயத்தை பத்தி தான் பேசிட்டே இருக்கிறாங்க. முன்னெல்லாம் வந்துட்டு ஏதாவது பிரச்சனைன்னு வந்தா வந்துட்டு ஆளை அடிப்பாங்க, அந்த மாதிரி போலீஸ் வந்து பிடிச்சிட்டு போகும், அந்த மாதிரி எல்லாம் பேசுறதை விட்டுட்டு இப்போ வந்துட்டு ஏதாவது சமூகத்து பிரச்சனை எடுத்து பேசினா நாங்கள் வந்து வீட்டுக்குள்ள போயிட்டு மழை தள்ளி கொட்டுவோம் அப்படிங்கிற மாதிரி.
ஆனால் ஆமாம் ஆமாம் இது ரொம்ப இது இந்த முறையை கண்டுபிடித்தவர்கள் ரொம்ப கேவலமானவர்கள். எனக்கு என்ன வியப்பாக இருக்கிறது என்றால், தமிழ்நாட்டின் நாகரிகமாக இது மாறி இருக்கிறது.
எது எது தமிழ்நாடோட நாகரிகமா மாறி இருக்கு?
பின்ன மா மலத்தை மாற்றாரின் மீது வீசுவது, முன்பு
ஏ இன் இப்போ ஒரு இன் ரெண்டு நாளா ஒரு விஷயம் வந்து எல்லா இடத்துலயும் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. savukku shankar அவர்கள் வீட்டுல வந்துட்டு துப்புரவு பணியாளர்கள் உள்ள போய் மழை தள்ளி ஊத்தி
அதுதான் சொல்கிறேன், துப்புரவு பணியாளர்கள் என்பது வேடம்.
ம்
வேங்கை வயலில் குடிநீரில் கலக்கிறார்கள், இங்கே வீட்டுக்குள் கொண்டு வந்து மலத்தை கையில் அள்ளி வீசுகிறார்கள்.
ம்
நான் சொல்லுகிறேன், அவனுடைய வீடு நாறுவதற்கு முன்னால் உன்னுடைய கை நாறுமே. நீ இதை எடுத்து கொண்டு வந்தாயே, உன்னுடைய நீ எடுத்துக்கொண்டு வந்த பாண்டம் நாருமே. இது இது எவ்வளோ கே நீ அசிங்கப்பட்டு நீ நாறிய பிறகுதானே மாற்றானை நார வைக்க முடிகிறது. இவ்வளவு கேவலமான முறைக்கு ஏன் தமிழ்நாடு போகிறது என்று என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. வாளெடுத்து போர் தொடுத்த வீரம் எங்கே? ஏதாவது ஒன்றென்றால் தமிழன் இழிவுபட்டு கிடக்கிறான் என்றால் நீ எவ்வளவு பெரிய வீரன், போர்க்களத்திலே சாகின்ற சாவதை வாழ்வின் மேம்பாடாக கருதுகின்றவன், நீ என்ன இப்படி தூங்குகிறாய் என்று கேட்பார்கள். இப்பொழுது வாளெடுத்த கையாலே மலம் எடுக்கிறான், மலம் எடுக்கிறான். எங்கே போய் எடுத்து உன் கை முதலிலே நாரி நீ நாரி கேவலப்பட்டு அதற்கு பிறகுதானே அந்த இடம் நாறும். இது என்ன முறை? எதிரியிடம் உன்னை விட வீரத்தில் சிறந்தவன் என்று நான் காட்டுவது, நான் சிறந்தவன் என்று காட்டுவது புறநானூற்று முறை. அதே இப்பொழுது நாம் ஒப்புக்கொள்வதில்லை என்ன கால நாகரிகத்தில். ஆனால் அதை விட்டு விட்டு மலத்தை வேங்க வயலில் ஒருவனை பழிதீர்க்க வேண்டும் என்று சொன்னால் குடிநீரில் போய் மலத்தை கலக்கிறான். இந்த savukku shankar வீட்டை இழிவுபடுத்த வேண்டும் என்று சொன்னால் அவன் வீட்டில் கொண்டு போய் மலத்தை கொட்டுகிறான், சாக்கடை நீரை கொட்டுகிறான். இதுக்கு பதினைந்து பேர் தயார் செய்து கொண்டு எவ்வளவு பெரிய எவ்வளவு மலத்தை அள்ளினார்களோ, எவ்வளவு கேவலப்பட்டதோ, இந்த இதற்கெல்லாம் மூளை செல்வ பெருந்தகை என்று சவுக்கு சொல்லுகிறார். செல்வ பெருந்தகை ஒரு கான்ட்ராக்டில் மற்றவற்றில் எப்படியெல்லாம் பணம் அடித்தார் என்பதை வெளிப்படுத்திய காரணத்தினாலே அவர் பழி வாங்குவதற்காக இதை செய்தார் என்று savukku shankar சொல்லுகிறார். நான் சொல்லுகிறேன், அது தவறாக இருந்தால் வழக்கு போடு, இல்லை என்றால் அதுக்கு மறுப்புரை தெரிவி. அதை விட்டு விட்டு பதினைந்து நாட்களை வைத்து கொண்டு, ஆனால் ஒன்று தெரிகிறது, நம்முடைய ஆளுங்கட்சி எப்படி இந்த கூட்டணியை இறுக்கமாக வைத்திருக்கிறது என்றால், ஆளுங்கட்சி மற்ற கட்சிகளுக்கு தேர்தலில் நிற்க இடமெடுக்க இடமளிக்கிறது என்பது மட்டுமல்ல, அந்தந்த தலைவர்களுக்கு வேண்டிய காரியங்களை எல்லாம் செய்து கொடுக்கிறார்.
ம்
நான் கொள்ளையடிப்பது போல சுரண்டுவது போல நீயும் சுரண்டு, அப்பொழுதுதான் சும்மா கிடப்பாய். உனக்கு நாலு கான்ட்ராக்ட் தருகிறேன், நீ அதில் சுரண்டு.
ம்
ஆக எங்கேயாவது உலகத்தில் ஆளுங்கட்சியினுடைய ஊழலை பற்றி பேசி நான் கேட்டிருக்கிறேன். சவுக்கு போன்றவர்களெல்லாம் இந்த எதிர்கட்சி ஒரு சின்ன கட்சி, ஒரு ஐந்து ஆறு சதவீதம் வாக்கு மட்டுமே வைத்திருக்கிற கட்சி, இந்த கட்சியினுடைய ஐந்து ஆறு சதவீத வாக்குக்காக இவருக்கு வேண்டிய கான்ட்ராக்டை கொடுத்து தலைவர்களுக்கெல்லாம் தனியாக பணம் போகிறது என்று சொல்கிறார்கள். எதிர்கட்சியினுடைய தலைவர்கள், கூட்டணி கட்சியினுடைய தலைவர்களுக்கெல்லாம் தனித்தனியாக கட்சிக்கும் போகிறது, தலைவர்களுக்கும் போகிறது. அவர்களுக்கு வேண்டிய வசதிகளெல்லாம் அரசு அதிகாரத்தை கொண்டு செய்து கொடுக்கப்படுகின்றன. எப்படி ஒரு மாவட்ட செயலாளரை கைக்குள் வைத்துக்கொள்ள அவனுக்கு குத்தகைகள் வழங்கப்படுகின்றனவோ அதுபோல் கூட்டணி கட்சிகளையும் கையில் வைத்துக் கொள்வதற்கு இதையெல்லாம் செய்கிறார்கள்.
சரி.
அதனுடைய அடிப்படை தான் செல்வ பெருந்தகைக்கு பல கான்ட்ராக்டுகளில் உள்ளே நுழைந்து இவர் என்னென்ன செய்தார் என்பதை அவர் வெளிப்படுத்தினார் சவுக்கு.
ம்
அதன் காரணமாக அவருடைய வீட்டை அசிங்கப்படுத்துகிறார்கள். ஒரு பெண் இருக்கின்ற செல்வ பெருந்தகை என்று பேர் குறிப்பிட்டே அவர் பேசுகிறாரே, எனக்கு தெரியாது.
யார் யார் சொல்றீங்க? ம்.
அது சொல்ல பாதிக்கப்பட்டவர்கள் சொல்வதை வைத்து நான் சொல்கிறேன்.
சரி
செல்வ பெருந்தகையை பற்றி நான் பேசினேன், செல்வ பெருந்தகையினுடைய ஆட்கள் இதை வந்து செய்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். ஏன் கூட்டணி கட்சி நடவடிக்கை எடுக்க மாட்டார்கள்? நடவடிக்கை எடுக்க மாட்டார்கள், பதிந்து கொள்ளவே மாட்டார்கள் வழக்கை. அப்படியே பேருக்கு பதிந்து அது அப்படியே எஃப்ஐஆர் லெவல்லையே மடிந்து விடும்.
சரி.
இது ரொம்ப கேவலமான நாடு இது. அதாவது ஆளுங்கட்சியை பற்றி பேசக்கூடாது, ஆளுங்கட்சியினுடைய கூட்டாளிகளை பற்றி பேசக்கூடாது, எல்லா தவறுகளையும் எல்லாரும் பங்கிட்டு கொண்டு செய்வார்கள், ஒருத்தன் கூட யோக்கியன் இல்லை. அதனாலே தான் இந்த ஆட்சி செய்கின்ற எவ்வளதோ மக்களுக்கு எதிரான கேவலமான செயல்களை எல்லாம் கூட்டணி கட்சிகள் ஒன்றுக்கும் வாய் திறப்பதில்லை. சிபிஎம், சிபிஐ, காங்கிரஸ், வைகோ எல்லாரும் மீளா அடிமைகளாக கூட்டணிக்குள் இருப்பதற்கு காரணம் நாம் எல்லோரும் சேர்ந்து இப்பொழுது ஒரு கூட்டுக்கொள்ளை நடைபெறுகிறது. ஆகவே எவனும் எவனை பற்றியும் பேச முடியாது என்கிற நிலைமை தமிழ்நாட்டில் இருக்கிறது.
ம்.
ரொம்ப கேவலமான நிலைமை.
அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
ஆகவே இது தமிழன் மலத்தை எடுத்து மாற்றானுடைய வீட்டிலே வீசினான் என்று வரலாற்றில் எழுதினால் என்ன ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டு சிந்து சமவெளி நாகரிகம் இவ்வளவு கேவலமாகிவிட்டதே என்று சொல்ல மாட்டார்களா? எவனாவது செய்வானா? எவனாவது செய்வானா? நாம் கழுவி கொள்ளுகின்ற போது அது ஒட்டுவதை தவிர வேறு எந்த நிலையிலும் தவிர்க்க இயலா நிலையில் கையில் ஒட்டுவதை தவிர அதையும் கழுவி நாம் ஒழுங்குபடுத்தி கொண்டு விடுவோம். அதை தவிர வேறு எதற்காக அதை கையில் எடுப்பான்? எவன் எந்த முட்டாள் அதை கையில் எடுப்பான்? ம் சாணியா பரவாயில்லை, சாணியை வீசுவார்கள். பெரியாரின் மீது வீசியிருக்கிறார்கள் சாணியை வீச. அது மாட்டுச்சாணி மருந்து, மாட்டுச்சாணி விபூதியாகும், மாட்டுச்சாணி மருந்தாகும், மாட்டுச்சாணி உரமாகும். மாட்டுச்சாணிக்கு வீச்சம் கிடையாது. மனிதனுக்கு தான் இவ்வளவு கேவலமான நிலை. ஆகவே சாணியை எடுத்து வீசினால் அது யாரும் பழைய காலத்தில் சாணியை வீசினார்கள், முட்டையை வீசினார்கள் என்று சொல்வார்கள். சாணி வீச்சு நடக்கும். நான் அதெல்லாம் பார்த்துருக்கிறேன்.
ம் ம் ம்.
பெரியாருடைய கூட்டங்களெல்லாம் நடக்கும். நான் சின்ன பிள்ளையாக இருக்கிற போது பார்த்துருக்கேன். மலத்தை கையில் எடுத்து எவனா இந்த இந்த நீ எவ்வளவு கேவலமான அருகதை இல்லாத மனமுடையவன் மனமுடையவன் என்றால் இதை செய்திருப்பாய். நீ எல்லாம் ஒரு கட்சிக்கு தலைவனாக இதுக்கு ஆள் பிடித்து இதுக்கு காரியம் செய்து அவன் உன்னை தெளிவாக குற்றம் சாட்டி பேசுகிறான்.
இல்லையா, நீங்க இப்ப சொல்றீங்க அவர் தான் இதெல்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்னு எப்படி சொல்றீங்க?
எனக்கு தெரியாது, சம்பந்தம் இல்லாமல் அவர் சொல்லுவாரா? குற்றம் சாட்டி யார் இதை செய்வார்கள் என்று எனக்கு பகை என்றால் இந்த இந்த அம்மா தான் வந்துட்டு போணுச்சு தான் என்னை கத்தியால் குத்த வந்ததுன்னு சொல்லுவேனா?
ம்
அதுக்கு காரணம் ஒருவர் இருக்க வேண்டும். செல்வ பெருந்தகையை பற்றி நான் குற்றம் சாட்டி பேசினேன், எவ்வளவு ஊழல் செய்தார் என்று சொன்னேன், எவ்வளவு கிரிமினல் வழக்குகள் அவர் மீது இருக்கிறது என்று சொன்னேன். இருபத்தைந்து ஆண்டுகளாக கிரிமினல் வழக்குகளுக்குள்ளேயே உளர்கின்றவர் எவ்வளவு கோடிக்கணக்கான பணம் வைத்திருக்கிறார் என்று சொன்னேன். அதன் காரணமாக அவர் பகை கொண்டு என்னை ஆட்களை விட்டு இப்படி செய்தார் என்று அவர் சொல்வதைத்தான் நான் சொல்கிறேன்.
ம்.
யாராவது ஒருவர் காரணம் இருக்க வேண்டும் இல்லையா? ஒருவருமே இல்லாமல் அவன் என்ன பதினைந்து பேரும் கூலிக்கு வேலை செய்தவனே தவிர அவனாக வந்து எல்லாவற்றையும் செய்து விட்டானா? இதெல்லாம் ஒரு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருப்பதற்கு தகுதியானதா?
சரி, கூலிக்கு வேலை செய்ய செய்ய வந்தவங்க எதுக்கு அந்த துப்புரவு பணி யூனிஃபார்ம் போட்டுட்டு வரணும்.
அதான் அப்படி அது எல்லாம் நாடகம் தானே. ஒரு கருத்தை ஏற்படுத்துவதற்காக இருக்கலாம், ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துவது.
ம்.
அதாவது துப்புரவு பணியாளர்களுக்கும் இவருக்கும் என்ன பகை? நம்முடைய சவுக்கு சங்கருக்கும் துப்புரவு பகை பணியாளர்களுக்கும் என்ன பகை? துப்புரவு பணியாளர்களே இப்போ நம்முடைய கோர்ட்டுகளெல்லாம் சொல்லிய பிறகு கையால் அழுகின்ற முறையெல்லாம் போய்விட்டது.
ஆமா.
ஒரு இருபத்தைந்து முப்பது ஆண்டுகளாக அவ்வளவு நாகரிகம் அடைந்து விட்டோம். ஐம்பது ஆண்டுகளாகிவிட்டது. நான் சிறுபையனாக இருக்கிற போது கையில் எடுக்கின்ற பழக்கம் இருந்தது. கூடையில் சாம்பலில் அள்ளி போட்டு கொண்டு போவார்கள். அதை சகித்து அவர்கள் அதை செய்வது, தலையில் தூக்கி வைத்து கொண்டு போவது என்கின்ற முறைகளெல்லாம் இருந்தன. இவையெல்லாம் போய் இப்பொழுது எல்லாம் அடியிலேயே கழுவப்பட்டு போய்விடுகிறது.
ம்.
அதற்குள் இறங்கி அந்த அடைப்பை எடுக்கக்கூடாது என்று எந்திரங்களின் மூலமாக அடைப்படுக்கின்ற முறை வந்துவிட்ட பிறகு எவனாவது ஒருவன் இவனுக்கு இது எப்படி கிடைத்தது என்று எனக்கு தெரியவில்லை, அவனே இருந்து அவனே கையில் சுமந்து கொண்டு வந்தான் போல் இருக்கிறது. கேவலமான பிறவிகள் தமிழனுடைய நாகரிகத்தை எவ்வளவு கீழே கொண்டு போய் விட்டார்கள் என்பதை பாருங்கள். எவ்வளவு மன அழுக்கு இருந்தால் இந்த கேவலமான காரியத்தை அவர்கள் செய்திருப்பார்கள். வேங்கை வயலில் செய்தவனுக்கும் இவனுக்கும் வேறுபாடே கிடையாது. அவன் குடிநீரில் கலந்தான், இவன் வீட்டிலே போய் வீசுகிறான், நடு வீட்டிலே வீசுகிறான்.
ம்.
இது இது என்ன பகை கருவியா என்று கேட்கிறேன். மலம் என்ன பகை கருவியா? மலம் என்றால் அழுக்கு என்று தான் பொருள். நம்முடைய தமிழிலே மலம் என்பது அழுக்கு. மும்மலம் என்று நம்முடைய சைவ சித்தாந்தம் சொல்லும். மூன்று மலங்கள், மூன்று அழுக்குகள் என்று அதற்கு பொருள். அழுக்கு தானே நம்முடைய உணவில் நீக்கப்பட்ட அழுக்கு, தேவையற்ற பகுதி அது. ஆனால் மனித மனம் இழிவானது, மனித மலம் இழிவானது, நம்முடைய விலங்குகளின் மலம் இழிவானதில்லை. அதுவும் யானையெல்லாம் லத்தி போட்டால் அதில் போய் குதிப்பார்கள் இளைஞர்கள், நான் பார்த்துருக்கிறேன்.
ம். கால் மிதிக்கா. ம்.
ஏனென்றால் அதெல்லாம் எல்லாமே விலங்குகள், மற்றவை எல்லாம் ஆடு புழுக்கை போட்டால் அது காய வைத்து அடுப்பரிப்பார்கள்.
ஓ. ம்.
சாணி புனிதமானது எல்லாமே நம்ம. ஆக இதை கொண்டு போய் எறிகிறான். தமிழ்நாட்டினுடைய பண்பாடு எவ்வளவு கீழாக போய்விட்டது. இதை வரலாற்றில் எதிரிகளின் மீது வீசப்பட்டது என்று சொன்னால் இந்த ஆட்சியினுடைய தரம் அப்படி, ஆட்சியினுடைய தரம் அப்படி. இந்த கேவலமான காரியத்தை செய்தவனை வேங்க வயலில் தண்டித்திருந்தால் இங்கே அது நடக்காது. ஒன்றரை ஆண்டுகள் ஆகிவிட்டனே, தண்டிக்கவில்லையே. இதையும் தண்டிக்க மாட்டார்கள். வழக்கை எஃப்ஐஆர் போட்டு அப்படியே கிடப்பில் போட்டு விடுவார்கள்.
இதையும் அப்படியே போயிரும். இதையும் தாண்டி.
அதெல்லாம் கிடப்பிலே தான் போடுவார்கள். அது என்ன செல்வ பெருந்தகை அப்புறம் நாளைக்கு கூட்டணிக்கு வர வேண்டாமா? செல்வ பெருந்தகை கைது செய்து விடுவார்களா? இதெல்லாம் சும்மா. இது ஒரு ஆட்சியே இல்லை, கேவலமான ஆட்சி.
ம். எதை வச்சு அப்படி சொல்றீங்க?
திராவிட இயக்க ஆட்சியே கேவலமான ஆட்சி, அதிலும் ஸ்டாலின் ஆட்சி மிக கேவலமான ஆட்சி.
ஏன் அப்படி சொல்றீங்க? முதல்வர் ஆட்சி சரியில்லை.
என்ன என்ன நடக்கிறது? நாள்தோறும் கொலைகள், நாள்தோறும் பழி வாங்குகிறார்கள். பத்து பேர், எட்டு பேர் தினந்தோறும் கொலை செய்யப்படுகிறார்கள். இளம்பெண்கள் கற்பழிக்கப்படுகிறார்கள், பிறகு கொல்லப்படுகிறார்கள். ஒரு கணக்கும் கிடையாது. எட்டு வயது சிறுமியிலிருந்து எந்த சிறுமியும் தப்புவதில்லை. கற்பழிப்பு, கொலைகள், போதைப் பொருளுடைய புழக்கம், எந்த ஒரு நாகரிகமும் இல்லாமல் கீழ்நிலைக்கு தமிழ்நாடு போய் கொண்டிருக்கிறது.
ம். ம்.
ம் வழக்குகள், ஒரு முறை எடப்பாடி சொன்னார், எட்டு லட்சம் வழக்குகள் எங்களுடைய ஆட்சியில் பதிவு செய்யப்பட்டன, இவருடைய ஆட்சியில் ரெண்டு லட்சம் வழக்குகள் தான் பதிவாகியிருக்கிறது என்று எடப்பாடி சொன்னார். அப்படியானால் குற்றம் புரிபவர் குறைந்து விட்டார் என்று பொருள் இல்லை, குற்றம் புரிபவர்களெல்லாம் வெளியே திரிகிறார்கள் என்பது பொருள். மட்டமான ஆட்சி.
இது வந்துட்டு இப்போ ஒரு இப்போ சமூகத்துல வந்துட்டு இந்த ஒரு விஷயம் வந்துட்டு நிறைய இடங்கள்ல பேசப்பட்டுட்டு இருக்கு. இந்த மாதிரி நடந்தது வந்துட்டு இதை போய் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் வந்துட்டு போனவங்க எல்லாரும் வந்து இந்த துப்புரவு பணியாளர்கள் மாதிரியே உள்ள போயிருக்கிறாங்க. அங்க அவங்க அம்மா இறந்துருக்குறாங்க. அவங்க அம்மா இருக்கும்போது அந்த இடத்துல வீடு ஃபுல்லாக அந்த மலத்தை கொட்டி குப்பையெல்லாம் கொண்டு போய் அள்ளி போட்டு இந்த மாதிரி ஒரு சம்பவம் பண்ணியிருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது அசிங்கம். தமிழ்நாட்டுடைய நாகரிகம் தலைகீழாக போய்விட்டது என்பதனுடைய அடையாளம் தான் இது.
ம்.
ம் தமிழ்நாட்டின் கலாச்சாரம், மொழி கலாச்சாரம், இன கலாச்சாரம் எல்லாம் போய் மத கலாச்சாரம் தான் தமிழ்நாட்டுடைய கலாச்சாரம் என்று ஆக்கிவிட்டார்கள். ஸ்டாலின் ஆட்சியினுடைய சிறப்பு, அவருடைய ஆட்சியில் மத கலாச்சாரம் மேலோங்கி நின்றது என்று வரலாற்றில் ரெண்டு வரி எழுதுவான்.
ஏன் ஐயா இது வேற யாராவது பண்ணியிருக்கலாம்ல, ஏன் இவங்க தான் பண்ணியிருக்கணும்?
எவன் பண்ணியிருந்தாலும் சொல்லுகிறேன், எனக்கு நான் அதாவது சவுக்கு சொன்னதினால் நான் இவர் பேரை குறிப்பிட்டேனே தவிர எனக்கு அது உண்மையா பொய்யா என்று எனக்கு தெரியாது.
இல்ல இல்ல முதல்வர் இருங்க, முதல்வர் எதுக்கு இங்க வராரு? சரி, யாரா இருந்தாலும் தப்புன்னு சொல்றீங்களா?
யா அசிங்கம் இல்லையா? எவ்வளோ கீழான மனிதன் கூட இதை செய்ய மாட்டான், அதிலேயே புழங்குகின்ற மனிதன் கூட செய்வதில்லை.
சரி. ம்.
ம் அது கேவலம். அது
சரி, இது இது வந்து இப்போ சமூகத்துக்கு இந்த மாதிரியான பண்றவங்களுக்கெல்லாம் நீங்க ஏதாவது சொல்லணும்னா என்ன சொல்ல விரும்புறீங்க?
என்ன சொல்கிறது? இவனுக்கெல்லாம் சொன்னால் புரியுமா?
ஆ.
சொன்னால் புரியுமா? கரும்பு போல் கொல்ல பயன்படும் கீழ் என்று வள்ளுவன் சொல்லுவான். ரொம்ப கீழான மனிதனுக்கெல்லாம் அறிவுரை சொன்னாலெல்லாம் ஆகாது.
ம்.
அவனெல்லாம் கரும்பை பிழிவது போல் பிழிந்து நைத்து அவன் அவனை தண்டித்தால் தான் அவன் வழிக்கு வருவானே தவிர வேறு வகையாக வழிக்கு வரமாட்டான் என்பது வள்ளுவனுடைய கருத்து. கரும்பு போல் கொல்ல பயன்படும் கீழ், கீழ் என்று அகிரணையிலே சொல்லுவார். கீழானவன் என்று கூட சொல்ல மாட்டார். கீழ் என்று அகிரணையிலே ஆடு மாடுகளை சொல்வது போல சொல்வார்.
ம். ம்.
இதெல்லாம் மலத்தை கொண்டு போய் ஒரு வீட்டில் எரிந்தவனெல்லாம் மனித வர்க்கத்தை சேர்ந்தவனா, அதெல்லாம் ஆடு மாடுகளை சேர்ந்தவர்கள் இவர்களெல்லாம். அதை சொன்னவனாக எவன் இருந்தாலும் சரி, அவனும் சரி, அதை செய்தவனும் சரி, இதெல்லாம் ஆடு மாடுகளுடைய பிறப்புகள், மனித பிறப்புகளே இல்லை. ஒரு மனிதனை ஒரு மனிதன் விமர்சிப்பது ரொம்ப குற்றமாக என்ன? அதுவும் ஆதாரத்தோடு அவர் விமர்சிக்கிறார். அவனை கொண்டு போய் சிறையில் வைத்தார் ஸ்டாலின். பிறகு கையை ஒடித்தார், அவனை போட்டு படாத பாடெல்லாம் படுத்தினார். ஒரு நாளைக்கு ஒரு சிறை கூடத்திற்கு மாற்றினார். எல்லாம் முடிந்து கடைசியிலே சுப்ரீம் கோர்ட் அந்த ஆளை விடுவித்து விட்டது. வந்து விட்டார். இப்பொழுது இப்பொழுது மலை வீச்சு நடக்கிறது. இவனுக்கு இவனை சிறையிலே வைத்து ஆவது ஒன்றுமில்லை என்று மலை வீச்சு நடக்கிறது.
கேவலமாக இருக்கிறது இந்த நாட்டினுடைய. இதையெல்லாம் செய்தித்தாளில் டெல்லியில் போட வேண்டும் முதல் பக்கத்தில். தமிழ்நாட்டினுடைய லட்சணம் என்ன என்று தெரியும். அவன் இவன் எப்படி பகை பாராட்டுவது டெல்லியிலும் இருக்கும், சென்னையிலும் இருக்கும். அந்த பகைக்கு அவன் கொள்ளுகின்ற முறை இருக்கிறதே, மலத்தை எடுத்து கொண்டு போய் வீசுவது என்பது இது உலகத்தில் எங்கும் நடக்காது. பழைய காலத்தில் எனக்கு தெரிய தலைவர்களின் மீது சாணியை தான் வீசுவார்கள். சா சாணி வீசுவது என்பது நாகரிகமானது. கல் வீசுவது கல் வீசுவது மண்டையை உடைத்துவிடும். சாணி வீசுவது ஒரு உன்னை எந்த அளவுக்கு வெறுக்கிறோம் என்பதை காட்டுகின்ற ஒரு அடையாளமாக கருதப்பட்டது. ஏனென்றால் சாணி இழிவு பொருள் இல்லை, மலம் இழிவு பொருள்.
The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.